அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நம்ம விவசாய ஆலோசனை குழுல ஒரு விவசாயி நேற்று ஒரு புகைப்படம் அமைச்சிருந்தாங்க, அதை நீங்களே பாருங்க. சோ வாழை மரம், வாழை மரத்தை பொறுத்தவரை பேரூட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து மிக அவசியமான ஒன்று. சோ இந்த வாழை மரத்துல பேரூட்டச்சத்துக்களான பொட்டாசியம், மெக்னீசியத்தோட சத்து குறைபாடு வந்து இருக்கு. அதனாலதான் பாக்குறதுக்கு வந்து அந்த வாழை மரத்தோட இலைகள் வந்து வெளுத்த வெண்மை நிறத்துல மஞ்சள் நிறத்துலயும் காணப்படுது. சோ அதை எப்படி நம்ம குணப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ருச்சோ பயோடெக்ல இருக்கக்கூடிய fertility. சோ இந்த மருந்துல வந்து 6 நுண்ணுயிரிகள், 7 சத்துக்கள் வந்து இருக்கு. இதை எப்படி உபயோகப்படுத்தணும்னா, தேவையான அளவு தண்ணீர்ல 2 நாட்கள் வந்து ஊற வச்சுட்டு ஒரு மரத்துக்கு 1 லிட்டர்ன்ற கணக்குல நம்ம வேர்ல ஊத்தி விட்டாலே போதுமானதா இருக்கும். சோ இந்த மருந்து வந்து எப்படி வந்து நம்ம தாவரத்துக்கு, மரத்துக்கு வந்து எப்படி சத்து கொடுக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க அடி உரமா வந்துட்டு யூரியா, டிஏபி எல்லாம் போட்டிருப்பீங்க இல்லையா? சோ அந்த எல்லா சத்துக்களையுமே வந்து மரத்துக்கு வந்து எடுத்து கொடுக்கும். ஆகாயத்துல இருக்கக்கூடிய தலை சத்துக்களை வந்து கிரகித்து கொடுக்கும். நம்ம வயல்ல இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாமே அந்த மரத்துக்கு வந்து எடுத்து கொடுக்கும். நீங்களும் உங்களோட மரத்துக்கு வந்து இந்த மருந்தை வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்க. அப்பவே உங்களுக்கே தெரியும் நம்ம வாழை மரத்தோட வளர்ச்சியும் மகசூலும் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கும் விவசாயத்துல இந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணி குரூப்ல ஜாயின் பண்ணி பயன்பெறுங்கள். நன்றி.